சீமான் அவர்கள் தமிழர்களை ஒன்று சேர்க்கக்கூடிய அரசியல் பேசுகிறாங்களா இல்லை பிரிக்கிற அரசியல் பேசுகிறாங்களா?
என்னை கேட்டால் பிரிக்கிற அரசியல் தான் பேசுகிறாங்க.
எதனாலண்ணே என்ன பேசி பிரிக்கிறாங்க?
என்ன பேசினா
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது,
அவர் வந்து எல்லாருமே இதழ்வாக பேசுகிறாரு. விஜய் எடுத்தாலும் சரி, திரும்பி சப்போர்ட் பண்ணுறாரு, திடீர்னு வந்து எதிர்க்கிறாரு. அவர்
கொள்கை ரீதியாக எதிர்க்கிறாருன்றார்லண்ணே. 2010 காலத்துலேருந்து அவர் தான் ஆதரிச்சிருக்காரு விஜயோட எல்லா பிரச்சனைகளுக்கும். இப்போ எதிர்க்கிறது கொள்கை ரீதியாக தானே எதிர்க்கிறேன்றாரு.
அதான்
எனக்கே ஒரு மாதிரியா இருக்குடா, நீங்க வேற ஏன்டா சும்மா இருங்கடா.
எதனால எதிர்க்கிறாரு அதை சொல்லுங்க.
தெரியாதுடா.
தெரியாமலேயே மாற்றி மாற்றி பேசுறாருன்னு சொல்லலாமா?
இன்னைக்கு உன்னை செம பெரட்டு பெரட்டா விட மாட்டேன்.
பிரிவினைவாதம் பேசுறாருன்னு சொன்னீங்கல்ல, என்ன பிரிவினைவாதம் பேசுறாரு?
தெரியாதுண்ணா.
அதுவும் தெரியாது. அவர் பிரிவினைவாதின்னு
அதெல்லாம் வேணாம், கட் பண்ணுங்க, வேணாம்.
நன்றி.
பாரு, பிள்ளைக்கு டிராயர் கூட போடாம பிச்சைக்கார வீட்டு பிள்ளைய மாதிரி விட்டுருக்கா பாரு. எங்கடா வாத்தா?
தளபதிக்காக வந்தோம் நாங்க. தளபதி ரசிகர், அதுக்காக வந்தோம். தளபதி பார்த்துட்டோம், அது போதும் எங்களுக்கு.
அவன் குடிக்கவே தண்ணி இல்லாம அலையறா, உனக்கு குண்டி கழுவ தண்ணி கேக்குதா?
ட்ரிங்க் பண்ணிட்டு வேற வந்திருக்காங்க. ட்ரிங்க் பண்ணிருக்காங்க. எல்லாரும் ரொம்ப ஹைட்டா இருக்கிறாங்க, நாங்க ஒரு குட்டையா இருக்கோம், தள்ளிட்டே இருக்காங்க.
இதுக்கு பேரு மேண்டில். இதுலதான் பளீர்னு வெளிச்சம் வர்றது. இதுல எப்படி ஏறியே போங்க. என்ன அதுக்கெல்லாம் உடைச்சு விட்டீங்க?
இயற்கை வளம்னாலே சீமான் அண்ணா தான். அது நான் வந்துட்டு எந்த தனிப்பட்ட முறையில் அவர் எனக்கு தெரியவே தெரியாது, அவர் யாருன்னே எனக்கு தெரியாது. ஆனால் அந்த விவசாயம் எப்படி சொல்கிறது, தமிழ்நாடு வந்து வளமாக இருக்கணும்னா அது சீமான் அண்ணா மட்டும்தான், அவரால் மட்டும்தான் அதை பார்க்க முடியும்.
பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா? ஆமாங்க. இந்த பந்தெல்லாம் கொளுத்தி கூடாதுங்க.
பந்தமா? ஆஹா, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாங்க.
தண்ணி பாட்டில் இதெல்லாம் வாங்கலாம்னு சொல்லி நாங்க கூட்டத்துக்கு வந்தோம். வந்த வாட்டி பர்ஸ் அடிச்சிட்டாங்க. பர்ஸ்ல
ரகு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, நீங்க ஜாலியா பேசிட்டு இருங்க, நான் போயிட்டு அப்புறமா வர்றேன்.
ஏடிஎம் கார்டு 3000 ரூபாய் பணம். அப்புறம் எங்களுது போன ஒரு மணி ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல அப்படியே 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 அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. மொபைல் காணோம். ஒரு அண்ணா 9,000 பணம் காணோம்.
ஓகே, அப்பா செல்போனை காணா.
இங்க இருக்கவங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணீங்களா அந்த மாதிரி
பண்ணீங்கன்னா? இப்போ அவங்க நான் நிறுத்த சொன்னேன், அவங்க நிறுத்தவே இல்லை. அவங்க பாட்டுக்கு பேசிட்டு அவங்க கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. நாங்க
இங்க வா. யாருக்கார பையன்?
ஆனால் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் வரதுனால சீமான் பயந்துட்டாரு அப்படின்றத சொல்றாங்க. சீமான் அவர்கள் விஜய் எதிர்க்கிறது கொள்கையின் அடிப்படையிலையா, இல்லை இவங்க சொல்ற மாதிரி பயந்துட்டாங்களா?
இல்ல, அவர் வந்து சீமானால பயப்பட மாட்டாரு. நீங்க வேறங்க.
அவர் கொள்கையில் அடிப்படையில் தான் வந்து அவர் வந்து கோபப்படுறாரு கண்டி வேற ஒன்றுமே கிடையாது. ஆக்சுவலி நாங்களே எதிர்பார்த்தோன்னா ஒரு சீமானனும் விஜயும் ஒரு கூட்டணி வச்சிருந்தா ஒரு நல்ல ஒரு மெஜாரிட்டியான ஒரு ரேஞ்சில் வந்திருக்க முடியும். ஆட்சி
என்ன குமார் அவசரப்பட்டிய?
என்ன சொல்றாருன்னா, அவர் ஒரு ஸ்பீச்சில் சொல்லி பார்த்தீங்களா, திராவிடன்னு நீ ஆதரவு பண்ணிட்டுனா என் அப்பனா இருந்தாலும் சரி ஆத்தாளா இருந்தாலும் சரி அவன் எனக்கு எதிரி தான்டா அப்படின்னு சொன்னா அதுதான் உண்மையான தமிழன். ஓகேங்களா? நான் கஷ்டப்படுறேன், ஓகேங்களா, என் தமிழ் கஷ்டப்படுது, அதற்கு நீ ஆதரவு கொடுக்காம ஒன்று எதுனே தெரியாத திராவிடத்துக்கு வந்து ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்றது அது ரொம்ப தப்பு. அது
எதுக்கு அசைய மாட்டியா? இனி உன் காதுக்குள்ள அணுகுண்டு தானே தூக்கி போடணும். போடா.
விஜய்கிட்ட என்ன கொள்கை இருக்கு சொல்லுங்க?
விஜய் கிட்ட கொள்கை
ஒன்றுமே கிடையாது. எல்லாத்தையும் காப்பி அடிக்கிறார். டிட்டோ காப்பி, ஜெராக்ஸ் காப்பி தான். ஆமாம், அது தமிழ் தேசியங்கிற அது அவர் கொள்கையா? சீமான்ட்ட உள்ளதை காப்பி அடிச்சிட்டு இருக்காரு. பிளாக் மார்க்கெட்டில் நீ வந்து 1000 ரூபா டிக்கெட் கொடுக்குற, அதை முன்னாடி நிப்பாட்டு, உன்னால் முடியுமா? சவால் விட்டு சொல்கிறேன் நான்.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
100 கோடி 200 கோடி சம்பளம் வாங்குறீங்கள, நான் என்னோட ரசிகர்களுக்கு நான் வந்து நடிக்காத அவங்கள மகிழ்வூட்டுறதான் வரேன். வெறும் 100 ரூபா டிக்கெட், அதுக்கு மேலே வந்தால் என்ன நடு ரோட்டில் நிப்பாட்டி அடிங்கன்னா அவனால் சொல்ல சொல்லுங்கள், அவரால் முடியுமா?
டேய், என் குடும்பத்தையே இழுத்துட்டேனா, என் சொந்த பந்தத்தை முச்சந்திக்கு கொண்டாட்டி
உத்தரத்துல போய் தொங்கு. மானங்கட்ட மானங்கட்ட கூட்டம்.
நல்ல வேலைப்பா யாரும் பார்க்கல. தேக்குடா முடியுமா? முடியாது.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
எம்முயிர் தமிழ் மீது, அந்த மொழி காக்க உயிர் தியாகம் செய்த வீர மறவர்கள் மீது, உயிருக்கு மேலாக நாங்கள் நேசிக்கிற எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் மீது ஆணை, நாங்கள் உறுதியாக வெல்வோம்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க. அவங்க
அடுத்த பஞ்சாயத்துல மீட் பண்ணுவோம்.